Dasarathan மூன்று லோகங்கள்லையும் மிக கீர்த்தி கொண்ட ராஜாவா இருக்க, கரிஸ்மாட்டிக் லீடர் அப்படின்னா தசரதன் தானா. அவர் தாமரையில தண்ணி மாதிரி இருக்காராம். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும் இல்லையா? அதர்மம் கலக்காத விகிதத்துல அந்த தேசத்தை பரிபாலனம் பண்ணிட்டு வரார். மக்கள்லாம் மகரிஷிகள் மாதிரி இருக்கலாம். தர்மத்துல நிலையா குடிக்கொண்டிருக்கா. சர்வே தர்மம் சத்தியம் ச சம்ஸ்ருதாகா. ராஜராஜர்க்கும் ராஜன் தசரதராஜன் இருந்தானே. தசரதன் மூன்று லோகங்கள்லையும் மிக கீர்த்தி கொண்ட ராஜாவா இருக்க, கரிஸ்மாட்டிக் லீடர் அப்படின்னா தசரதன் தானா. ஆனா ராமாயணம் சொல்றது தசரதரை ஒரு ராஜ ரிஷி அப்படிங்கிறது. இத்தனையும் இருந்தும் அவர் தாமரையில தண்ணி மாதிரி இருக்காராம். இந்திரனுடைய அமராவதி பட்டினமே தோத்து போகக்கூடிய அளவுக்கு செல்வச் செழிப்போட கோசல தேசத்தாண்டன் வரார். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும் இல்லையா? ராஜா எப்படி இருக்காருன்னா யதா ராஜா ததா பிரஜா. பிரஜாக்கள் எப்படி இருப்பாளாம்? மக்கள்லாம் மகரிஷிகள் மாதிரி இருக்கலாம். அந்த ஊர்ல மக்கள் எல்லாமே ஐயோ வந்துருத்தே வந்துருத்தே வரலையே வரலையேன்னு எதுவும் இல்லை, எல்லாத்தையும் சமதர்ஷனத்தோட பார்க்கறாளாம். புலநடக்கத்தோட இருக்கா, சத்தியசந்தாளா இருக்கா, தர்மத்துல நிலையா குடிக்கொண்டிருக்கா. சர்வே தர்மம் சத்தியம் ச சம்ஸ்ருதாகா அப்படின்னு அடிக்கடி ராமாயணத்துல சத்தியத்தையும் தர்மத்தையும் கெட்டியா பிடிச்சிட்டே இருக்கு இல்லையா ராமாயணம். ராமாயணத்தினுடைய அந்த அடியில போய் பார்த்தாலும் if we try to deep dwell என்ன நமக்கு தெரியும்னா சத்தியம் தர்மம் சத்தியம் தர்மம் சத்தியம் தர்மம். இப்படி வரிக்கு வரி சத்தியம் தர்மம்னு வந்தா அந்த புஸ்தகத்தை யார் படிச்சாலும் அதை அசர்ட் பண்ணிட்டே இருக்கும் இல்லையா? அந்த ஜனங்கள்லாம் அவளுக்கு என்ன பணம் இருக்கோ அதுல திருப்தியா இருக்காளாம், கண்டென்டடா இருக்கா. அடுத்தவா பொருளுக்கு ஆசைப்படலை, ஒத்தம் கூட அழுக்கா இல்லையா, சின்ன புத்தி கொண்டவனா இல்லையா, யாருமே அப்படி அந்த ஊர்ல இல்லை. எல்லாரும் குளிச்சு நல்லா டீக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காளாம். நான் சொல்லலை, ராமாயணத்துல இருக்கு. நல்ல துணியெல்லாம் போட்டுட்டு இருக்காளாம், தலையில கிரீடமெல்லாம் வச்சுட்டு இருக்கா, தோள் வளைகள்லாம் போட்டுட்டு இருக்கா, கையில கங்கணங்கள் இருக்கு, காலில் இடுப்பு தங்க ஆபரணங்கள்லாம் போட்டுட்டு இருக்கா. எல்லா இடத்துலையும் கொட்டில் நிறைய பசுக்கள் இருக்கு, யானைகள் இருக்கு, குதிரைகள் இருக்கு, தனதானிய கோஷங்கள்லாம் இருக்கு. தன்னுடைய தர்மத்துல பிடிவாதமா பிடிச்சத்தோட அதை பண்ணிட்டு இருக்கா. ஜிதேந்திரியாக இந்திரியங்களை ஜெயிச்சவாளா இருக்கா. யாரு? ராமர் இருக்கிறது விஷயம் இல்ல, அயோத்தி மக்கள்லாம் இருக்கா. நிறைய தானம் அத்தியனம் பண்ணிட்டு யாருமே நாஸ்திகாளா இல்ல, படிப்பறிவு இல்லாதவாளா யாருமே இல்லை. எல்லா ஜனங்களும் வித்வான்களா இருக்கா, அவளுக்கு சிஷ்யாள்லாம் இருக்கா. எல்லா ஜனங்களும் சத்தியத்தை கடைபிடிச்சா அதனால அயோத்தியாவுக்கு இன்னொரு பேர் வந்துருத்தோம். என்ன? சத்தியநாமா அப்படின்னு அயோத்தியாக்கே ஒரு பேர். இப்பேற்பட்ட அந்த அயோத்தியால தசரதர் பிரஜானாம் பாலனம் குருவன் அதர்மம் பரிவர்ஜயன்.
அதர்மம் கலக்காத விகிதத்துல அந்த தேசத்தை பரிபாலனம் பண்ணிட்டு வரார். அது அப்படின்னா ஒரு ஆளாலேயே எல்லாத்தையும் பார்த்துக்க முடியுமான்னா அவரோட மினிஸ்டர்ஸ்லாம் அப்படி இருக்கா, அதனால தான் அவரால் அப்படி பார்த்துக்க முடியறது. அவருக்கு 8 மந்திரிகள் இருந்தா. திருஷ்டர் ஜெயந்தோ விஜயக சித்தார்த்தக அர்த்தசாதக அசோகக மந்திரபாலகஸ்ச சுமந்திரக. இப்படி 8 பேர் இருந்தா. இந்த மந்திரிகள்லாம் எப்படி இருக்காளாம்? நன்னா படிச்சுவா, ராஜசாஸ்திரம் தெரிஞ்சவாளா இருக்கா. பணம் இருக்கிறவாள்கிட்ட வாங்கி வலிக்காம இல்லாதவனுக்கு கொடுக்குறானாம். அவனுக்கே அவன்கிட்ட பணம் வாங்குறதே தெரியாது பணக்காரன்ட்ட, அப்படி இருக்காளாம். தப்பு பண்ணவாளுக்கு கடுமையான தண்டனை கொடுத்து தப்பே நடக்காத மாதிரி பார்த்துக்கிறானாம். தன்னோட பிள்ளையா இருந்தா கூட தப்பு பண்ணவன்னா குற்றத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாளாம் அந்த அமைச்சர்களை. இல்லை இல்லை என் புள்ள அப்படி நைஸா கேப்ல வெளியில விடலையாம். நிரபராதியா இருந்து ஏழையா இருந்தா கூட நிரபராதின்னு அவனுக்கு எந்த ஆபத்தும் வராம பாத்துக்கிறானாம். இப்படி எல்லாம் ராஜசாஸ்திரம் எப்படி இருக்கணுமோ அந்த ராஜசாஸ்திரத்தை அது அது அப்படி அப்படியாக ஃபாலோ பண்றாளாம். அவளுக்கு பல பாஷைகள் தெரிஞ்சிருந்தது. அவளோட பெருமையெல்லாம் வெளிதேசங்கள்ல இருக்கிறவாளாம் ஐயோ தசரதரோட மந்திரிகளா அப்படின்னு அவளை கொண்டாடுறான். திருஷ்டிர் ஜெயந்தோ விஜகம் சித்தார்த்தோ ஹி அர்த்த சாதகா அசோக மந்திரபாலஸ்ச சுமந்திரஸ்சாஷ்டவோ பவத். அது தவிர தசரதருடைய சபையில 8 பிரம்ம ரிஷிகள் அலங்காரம் பண்றா. சுயக்ஞா, ஜாபாலிஹி, காஷ்யபகா, மார்க்கண்டேயக, தீர்காயுகு, காத்தியாயனக, வசிஷ்டக, வாமதேவக. இவா 8 பேர் பிரம்ம ரிஷி. இந்த 8 பேர்ல ரொம்ப முக்கியமானவா யாருன்னா வசிஷ்டரும் வாமதேவரும். கைடிங் லைட் அந்த ராஜ்யத்துக்கே. 8 பேர்கள்ல இவா 2 பேரும் ரொம்ப முக்கியப்பட்டவா. வசிஷ்டோ நாம தேவஸ்ச மந்திரினாச்ச ததா பரே. பேர்பட்ட ரிஷிகள் மந்திரிகள்லாம் அரவணைச்சுண்டு தசரத ராஜா ஆண்டுண்டு வரான். அதனால தேவலோகத்துல இந்திரனுடைய ஆளுகையை விட இந்த கோசல தேசம் அமராவதி பட்டணம் போல இருக்குங்கிறார் ராமாயணத்துல. 5, 6, 7 சர்க்கங்கள் இப்படி தசரதரை பத்தி பேசுறது. மக்கள் யாருக்கும் எந்த குறையும் இல்லைன்னு இன்ச் பை இன்ச் கொண்டாடுறா அந்த தேசத்தை. ஆனா தசரத மகாராஜாவுக்கு ஒரு குறை இருந்தது, அது கழுத்து முட்டுக்கும் இருந்தது. இந்த குறை நமக்கே தெரிஞ்ச குறை தான், குழந்தை இல்லைங்கிற குறை. கடுதூர் விஷயா திருஷ்டுவை கடியா கடியா ஊனின்றாரோ துடுக்கூதல நன்னே தோர கொடுக்கு ஜோக்ஷூர அந்த குறை, வம்சத்தை விருத்தி பண்ண ஒரு குழந்தை இல்லைங்கிற குறை இருக்கு.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.